ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒடிசாவில் வீடு இல்லாமல் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த மூதாட்டி தன்னுடைய 7 வயது பேரனை 200 ரூபாய்க்கு விற்றிருக்காங்க. மகனை தொலைத்து கொரோனா காலத்தில் மருமகளையும் இழந்து ஒற்றையாளா யாசகம் பெற்று பேரனை வளர்த்து வந்திருக்கிறார். தன்னுடைய பேரனுக்காவது வீடும் சிறந்த பராமரிப்பும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில இப்படி செய்திருக்கிறார். போலீசார் சிறுவனை மீட்டு ஆதரவற்றோர் இல்லத்துல சேர்த்திருக்காங்க. மூதாட்டிக்கு அரசு நிதியுதவிகள் வழங்குமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. தன்னுடைய பேரனை இனி கவனிக்க முடியாது என்பதால 200 ரூபாய்க்கு விற்றதாக குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் ஒடிசாவில் உள்ள பட்லியா கிராமத்தில் நடந்திருக்கு. மான்சோரன் என்ற அந்த வயதான பெண் குழந்தைக்கு உணவு, தங்குமிடம், கல்வி வழங்குவதாக நம்பி தெரியாத தம்பதிகளிடம் குழந்தையை ஒப்படைத்ததாக கூறப்படுது. சோரன் என்ற அந்த மூதாட்டிக்கு 65 வயதாகுது. வீடு கிடையாது, நிலம் கிடையாது, அரசாங்க உதவியும் கிடைக்கவில்லை என போலீசார் சொல்லியிருக்காங்க. இவருடைய கணவரும் பல ஆண்டுகளுக்கு முன்னால இறந்து போயிருக்கிறார். மகனையும் காணவில்லை. அவருடைய மருமகள் கோவிட் காலகட்டத்தில் தொற்று நோயின் போது இறந்து போயிருக்கிறார். எந்த ஆதரவும் இல்லாமல் இருந்த மூதாட்டி ராய்பால் கிராமத்தில் உள்ள தன்னுடைய சகோதரியின் வீட்டிற்கு போயிருக்கிறார். அங்க அவர் தன்னுடைய பேரனை பராமரிக்க பிச்சை எடுக்க தொடங்கியிருக்கிறார். அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததால பேரனை காப்பாற்றுவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்கிறார். இப்போ அந்த குழந்தை குழந்தைகள் நல குழுவின் பராமரிப்பில் வைக்கப்பட்டு பரிபாடாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் இருக்கிறது.